வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பதிமூணாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்த நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது முதல் அந்த திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் செலவாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு இரண்டாம் அதிபதி. ஸோ ரெண்டாம் அதிபதியான சூரியன் ஆறில் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்கள் நல்லா பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அதாவது சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் மாறிடுவாருங்க. ஸோ ஏழில் மாற, ஸோ ஆறுலேருந்து ஏழில் போகும்போது நிறைய வாய்ப்புகள், வேலை செய்கிற இடங்களில் நல்ல ஒரு பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப பெரிய ப்ளஸ்ஸு. மற்றபடி வந்து உங்களுக்கு மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னா, மூணுன்றது வந்து நிறைய பிரயாணங்கள், கொஞ்சம் வந்து வேறு இடத்துக்கு மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இண்டிகேட் பண்ணும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வேலையில் வந்து நிறைய பிரயா பிரயாணங்களோ, வேலையில் மாற்றங்களோ, இல்லை வேறு வேலைக்கு போகலாம் அப்படின்னு எண்ணங்களோ, வேறு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி நான்காம் அதிபதி நான்காம் அதிபதினு சுக்கிரன், நான்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கிறது. ஸோ எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா மற்றும் உங்களுக்கு வந்து மூத்த சகோதரர்கள் நடுவில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிலப்புலன்கள், வண்டி வாகனம்லாம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். சுக்கிரனுங்கிறது வந்து பெண்களை குறிக்கும். ஸோ அதனால் வந்து அம்மா, மூத்த சகோதரர் மட்டுமல்லாமல் பெண்களிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து அதில் வந்து நமக்கு வந்து ஒரு கொஞ்சம் பிரச்சனைகளோ வாக்குவாதங்களோ அவமானங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏன்னா அந்த சுக்கிரனுங்கிற ஒரு விஷயம் வந்து நான்கு மட்டும் இல்லை, ஜென்ரலாகவே வந்து ஒரு பெண்களை குறிக்கும். அதனால் வந்து சொன்னோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி செவ்வாய் ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே நீச்சமாக இருக்கும்போது குழந்தைகளை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஐயோ இந்த புள்ள இப்படி இருக்குது, இது எப்படி தேர போகுதுங்கிற மாதிரி எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் தேறிடும். இது வந்து ஒரு மேட்டர் ஆஃப் ஒரு ஒன் மந்த்து தான். ஸோ அடுத்த மாதம் மாறும்போது எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் வந்து குழந்தைகளோட பிடிவாதம் உங்களை வந்து கொஞ்சம் படுத்தும், என்னடா இந்த புள்ள இந்த மாதிரி இருக்குங்க. பட் எல்லாமே சரியாயிடும். ஸோ அந்த வருத்தங்கள் வேண்டாம். மற்றபடி வந்து ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதியான குரு பதினொன்றில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். ஸோ வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல வரும், புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக மாற நடக்கிற மாதிரி ப்ராசஸ் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஏழாம் அதிபதியான சனி வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள நிறைய ஒரு வாக்குவாதங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, எட்டில் உள்ள சனி வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் லாபங்களையும் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதில் வந்து நல்ல ஒரு காசு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் என்ன குரு வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும், மற்றபடி கிடைக்கும்.
மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வெளிநாடு தந்தை தந்தை சார்ந்த உறவுலாம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து அது நீச்சமாக இருக்கும்போது தொழிலில் வந்து சின்ன சின்ன அவமானங்களோ ஒரு மனசலனங்கள் மனசில் வந்து நிறைய காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா அது பாதகாதிபதியாக இருக்கும்போது யார்கிட்டையும் ரொம்ப திட்டு வாங்குறது, மஸ் மற்றவங்க வந்து உங்களை வந்து மனம் நோகிற மாதிரி பேசுறது, இல்லை நீங்கள் அவங்ககிட்ட ஏதாவது சாபம் வாங்குற மாதிரி விஷயங்களாக இருக்கும். ஸோ சில பேர் விட்டுருவாங்க, ஆவுனா மண்ணில் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ மற்றபடி வந்து என்னங்க இப்போது இப்போ வந்து இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள், இனிமேல் பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும். கடக லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி அந்த சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா இரண்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபம், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக லக்னமாகிறது சந்திர தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் முற்பகுதியில் வந்து கொஞ்சம் செலவு தான், அதுக்கப்புறம் எல்லாம் நல்ல ஏற்றமான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாக இருந்த ராசியிலே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவை. தொழில் மற்றும் குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன அவமானங்களோ கொஞ்சம் மனசலனங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் கடக லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி, ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்காருங்க. ஸோ ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அது வந்து எட்டில் உள்ள சனியுடைய சாரத்தில் வந்து தேவையில்லாத ஒரு மன சஞ்சலங்கள் ஒரு டென்ஷனை உருவாக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஐயோ என்னடா நீங்கள் வந்து மாட்டிக்கிட்டேங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கடக லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றில் இருக்கும் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல மாற்றங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம், வெளிநாட்டில் வந்து பெரிய ஒரு பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால் நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் குரு வக்கரமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி, சனி வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும். கணவன் மனைவிக்கு உள்ள நிறைய கருத்து பேதங்கள், சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யாருக்கெல்லாம் வந்து கடக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு வந்து திடீர் விபரீத ராஜயோகங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து சனி வந்து குருடைய சாரத்துலேருந்து அது எட்டிலிருந்து பதினொன்றில் வந்து குரு இருக்கும்போது நமக்கு வந்து நல்ல வருமானங்களுக்கு வராத காசு வர்றது, இப்போ எவனுக்கு கொடுக்க வேண்டிய காசு வந்து இப்போ கொஞ்சம் கொடுக்குறீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் குரு வக்கரமாக கொஞ்சம் ஸ்லோவாக கிடைக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே குரு வக்கரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. கடக லக்னமாகிறது சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிகளும் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் விபரீத ராஜயோகங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி கணவன் மனைவிகளும் மட்டும் கொஞ்சம் சண்டைகள் இருக்கும். கடகலக்னமாக இருந்து புதன் தசாபதி அந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று பன்னிரெண்டாம் அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் வந்து இந்த கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைக்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுவீங்க. வேலையில் வந்து வேறு புது வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. கடக கடக லக்னமாக வந்து கேது திசா அப்படின்னா கேது மூன்றிலிருந்து அதுவும் சூரிய சாரத்தில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ யாராச்சும் வந்து ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதை அப்படியே நம்பாமல் தீர விசாரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதனால் வந்து ஒரு சந்தேகங்கள், இதனால் ஒரு மனக்குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். கடக லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு தாயோட பேசும்போது கொஞ்சம் வந்து நம்ம மனக்கசப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மூத்த சகோதரர்கிட்ட பேசும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ இதனால் நமக்கு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி நாங்கள் ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை இப்போ நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week So tip of the வீக்கில் வந்து நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறது என்னென்னா இந்த திதி, நட்சத்திரம், கிழமை. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கையில் முன்னிற்கு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ஏன் இதை மெயினாக சொல்கிறேன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து இந்த மூணு விஷயத்தை வந்து ஒட்டி தான் வரும். ஸோ அதனால் வந்து அதை தான் சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா திதி திதிங்கிறது வந்து ஒரு உங்களோட ஜாதகத்தில் வந்து எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிங்கிறது வந்து நம்ம மூதாதையர் மூதாதையர் சம்மந்தமான விஷயங்கள், பழைய கர்மாக்களை சொல்கிறது வந்து திதிங்க. ஸோ அதனால் திதிங்கிறதுல வந்து நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னா ஸோ மூதாதையருடைய பிரச்சனைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த அமாவாசை திதி கொடுக்குற ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த திதி தோஷங்கள் விலகுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி விளக்கு போடுறது, இல்லை வந்து ஒரு தானம் கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களால் வந்து நம்ம மு பழைய, அதாவது நம்ம தாத்தாவோ இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் இருக்கிற ஒரு ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற பிரச்சனைகளை வந்து திதி சொல்லும். ஸோ அதில் வந்து நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டோம்னா வீட்டில் வந்து இது வந்து அந்த திதி பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்காக வந்து உங்களுக்கு இருக்கும், உங்கள் பையனுக்கு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஜெனட்டிக்காக வரும். ஸோ அது வந்து கிளியராகிறதுக்கு நம்ம அந்த அமாவாசை பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரத்யேகமான ஒரு விஷயங்கள், அதாவது பழைய விஷயங்கள் அந்த ஜெனட்டிக் ஃபேக்டில் இருக்கிற கிளியர் பண்ணுறதுக்குலாம் வந்து திதி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த நட்சத்திரம். ஸோ பிறந்த நட்சத்திரங்கிறது வந்து நடைமுறையில் நம்ம இருக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வந்து நட்சத்திரம் பண்ணணும். ஸோ நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கி நீங்கள் வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், சிறப்பான பலன்கள்னால் அன்றைக்கி ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளெல்லாம் அன்னன்னைக்கு வந்து கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் வந்து நட்சத்திரம் கொடுக்கணும். திதிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூதாதை அந்த தி அந்த பர்டிகுலர் திதி அன்றைக்கி அந்த தெய்வத்தை அந்த திதிக்கான தெய்வத்தை வழிபடும்போது அந்த திதிக்கான பிரச்சனைகள் நீங்கும். அதே மாதிரி நட்சத்திரத்துக்கான தெய்வத்தை வணங்கும் போது அந்த நட்சத்திர கிழமை, அதாவது என் நட்சத்திரம் வர அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போது சிறப்பான பலன்கள், அதாவது அன்றைக்கி இருக்கிற பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா. கரண்ட்டில் வந்து எனக்கு இந்த பிரச்சனையாக இருக்குது, இது சால்வ் ஆனால் போதும்னு நினைக்கிறோன்னா அது சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிழமை. ஸோ கிழமைங்கிறது வந்து எப்படி வரும்னா நட்சத்திரம்ன்றது ஒரு இது வரும். ஸோ கிழமைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்ம ஒரு சனிக்கிழமையில் பிறந்திருப்போம், இல்லை திங்கக்கிழமையில் பிறந்திருப்போம். ஸோ நம்ம பிறந்த கிழமை அன்றைக்கி வந்து வழிபாடு பண்ணும்போது நமக்கு ஃப்யூச்சர், நாளைய சந்ததிகள் வந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, அடுத்த கட்டத்துக்கு சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் மனதார வந்து எப்போதுமே சொல்கிறதான் ஒரு பிரார்த்தனை, தினமும் ஒரு தெய்வத்தை பிடிச்சிட்டு அந்த தெய்வம் நமக்குள்ளே இருக்குன்னு சொல்லி நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுவோம். கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றான பிரார்த்தனை அவசியம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.